ஒரு கைப்பிடி அரிசி, ஒரு பாடம். முற்காலத்தில் சோழ வளநாட்டில் காவிரி பாயும் செழிப்பான கிராமம் ஒன்றில் மாணிக்கம் என்ற வணிகர் வாழ்ந்து வந்தார். வியாபாரத்தில் ஈட்டும் பொருளை உடனுக்குடன் செலவு செய்யும் குணம் கொண்டவர். நாளை என்பதை யார் கண்டது? இன்றே வாழ்ந்து தீர்ப்போம் என்பது அவருடைய கொள்கை. ஆனால் அவர் மனைவி பூங்குழலி நேர்மாறான குணம் கொண்டவள். அறிவுக்கூர்மையும் எதிர்காலத்தைப் பற்றிய சிந்தனையும் கொண்ட இல்லத்தரசி. கணவர் பணத்தை வாரி இறைப்பதை பார்க்கும் போதெல்லாம், "அத்தான், காலமும் நேரமும் எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சேமிப்பு என்பது அவசியம்" என்று மென்மையாக எடுத்துரைப்பாள். ஆனால் மாணிக்கம் அதைச் செவிமடுக்காமல், "உனக்கு கஞ்சத்தனம் அதிகம் பூங்குழலி" என்று கேலி செய்வார். காலங்கள் உருண்டோடின. திடீரென அந்த நாட்டில் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. மழை பொய்த்தது. காவிரி வறண்டது. விவசாயம் அழிந்தது. வியாபாரம் படுத்துவிட்டது. ஊரே உணவின்றி தவித்தது. பெரும் செல்வந்தராக இருந்த மாணிக்கத்தின் வீட்டிலும் இருந்த தானியங்கள் தீர்ந்து போயின. கையில் பணம் இருந்தும் அரிசி வாங்கக்கூட வழியில்லாத நிலை. ஒரு நாள் இரவு பசியால் வாடிய மாணிக்கம் தலைகுனிந்து அமர்ந்திருந்தார். "என் அறிவற்ற தனத்தால் இன்று நம் குடும்பம் பட்டினியில் கிடக்கிறது. அன்றே நீ சொன்னதைக் கேட்டிருக்கலாம்" என்று வருந்தினார். அப்போது பூங்குழலி ஒரு புன்னகையுடன் உள்ளே சென்றாள். சமையலறையின் மூலையிலிருந்த ஒரு பெரிய பழைய மரப்பெட்டியை திறந்தாள். அதற்குள் ஒரு பெரிய மூட்டை இருந்தது. அதை சிரமப்பட்டு இழுத்து வந்து கணவன் முன் வைத்தாள். மூட்டையை பிரித்த மாணிக்கம் இன்ப அதிர்ச்சியடைந்தார். உள்ளே தூய சம்பா அரிசி நிறைந்திருந்தது. "இது ஏது? இந்த பஞ்சகாலத்தில் இவ்வளவு அரிசி எப்படி நமக்கு கிடைத்தது?" என்று ஆச்சரியத்துடன் கேட்டார் மாணிக்கம். பூங்குழலி அமைதியாக விளக்கினாள். "அத்தான், நாம் தினமும் சமைக்கும் முன் உலைப்பானையில் அரிசியை போடுவதற்கு முன்பு நான் ஒவ்வொரு நாளும் ஒரே ஒரு கைப்பிடி அரிசியை மட்டும் எடுத்து தனியாக ஒரு மட்பானையில் சேமித்து வைப்பேன். இது கடவுளுக்கும் கஷ்ட காலத்திற்கும் என்று நினைத்து ஓரமாக வைத்து விடுவேன். அப்படி பல ஆண்டுகளாக சிறுகச் சிறுக சேர்த்ததுதான் இந்த அரிசி மூட்டை. நாம் உண்பதில் ஒரு கைப்பிடி குறைந்தால் நமக்கு ஒன்றும் ஆகிவிடாது. ஆனால் அந்த ஒரு கைப்பிடி சேமிப்பு இன்று நம் உயிரை காக்கும் அளவுக்கு பெருகியுள்ளது" என்றாள். மாணிக்கம் கண் கலங்கினார். சிறுகக் கட்டி பெருகவாழ் என்ற பழமொழியின் ஆழத்தை அன்றுதான் அவர் உணர்ந்தார். அந்த பஞ்சகாலம் முடியும் வரை அந்த அரிசி அவர்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் பசியால் வாடிய அண்டை வீட்டாருக்கும் உதவியது. அன்று முதல் மாணிக்கம் தன் மனைவியின் அறிவை மதித்து வரவுக்கு ஏற்ற செலவும் எதிர்காலத்திற்கான சேமிப்பையும் கடைபிடிக்கத் தொடங்கினார். சிக்கனம் என்பது கஞ்சத்தனம் அல்ல, அது விவேகம். சிறு துளி பெரு வெள்ளம் போல ஒரு இல்லத்தரசியின் சிறிய சேமிப்பு ஆபத்து காலத்தில் பெரும் அரணாக அமையும்.